ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க, கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டு போட்டி 4-5 டெஸ்ட்டு போட்டியை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது டெஸ்ட்டு முடிஞ்சுக்கொன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி நட்சத்திர வீரர் ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசுகிறார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீவன் ஸ்மித் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, மழை தான் கண்டிப்பாக இந்திய அணியை காப்பாற்றிச்சுன்னே சொல்லலாம் தேர்ட் டெஸ்ட் போட்டியில். அதே தப்பு கண்டிப்பாக ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் நாங்கள் பண்ண மாட்டோம். முன்கூட்டி எங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணால் மட்டும்தான் மழை வந்தால் கூட நாங்கள் இந்திய அணியை வெல்றதுக்கான சூழ்நிலை வரும். அதனால் கண்டிப்பாக 4-5 டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு போகிறதுக்கான தகுதி பெறுவதனால கண்டிப்பாக அதுவும் எங்கள் ஹோம் கிரவுண்டில் நாங்கள் வெற்றி பெற்றே ஆகணும். அந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி கடந்த ஒரு 6 வருஷமாக இந்தியா கிட்டே இருக்கலாம். இந்த வருஷம் நாங்கள் தான், இந்த வருஷம் இந்தியா எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவன் ஸ்மித் ஓப்பனாக பேசியிருக்காப்புல. கடந்த 2 டெஸ்ட் போட்டி முன்னே தலைவன் எதுவுமே பேசலை, ஏன்னா ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். ஒரு 100 அடிச்ச உடனே தலைவன் என்னென்னா பேசுகிறாரு பாருங்கள். ஓகே, தலைவர் 100 அடிச்சிட்டாரு. செகண்ட் இன்னிங்ஸில் என்ன பண்ணாருன்னு தெரியல, சீக்கிரம் அவுட் ஆகிட்டு போனார், அது வேறு விஷயம். ஓகே விடுங்க, பரவாயில்ல. நீங்கள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து வின் பண்ணின்னு ஓப்பன் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு நம்ம ஸ்டீவன் ஸ்மித். நம்ம இந்திய அணி அதுக்குன்னே ரிவெஞ்ச் பண்ணி ஆகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கம்பேக் கொடுக்கறதுல இந்திய அணி ஒரு சாம்பியன் அணி. அஸ்வினை ரிட்டையர் ஆகிட்டு இருக்காரு கண்டிப்பாக. அதனால் நம்ம இந்திய அணி நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல உற்சாகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ் தேர்டு போட்டி செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட் மேட்ச்சில் பந்து வச்சு அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அது இல்லாமல் லாஸ்ட்டில் அந்த ஆகாஷ்தீப் பும்ராவோட பார்ட்னர்ஷிப் பேட்டிங் அதெல்லாம் கண்டிப்பாக ரொம்பவே இந்திய அணிக்கு ஒன்று ஊக்கத்தை கொண்டு இருக்கும், நல்ல ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டு போட்டி இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும் என்ற சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் நம்ம இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் அப்படி தாங்க, முன்னாள் வீரர்கள் சரி இப்போ இருக்கிற வீரர்கள் சரி, முன்னே வாய் விட்டுருவாங்க. வாய் விட்டு இந்த மாதிரி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதெல்லாம் சகஜம்தான். ஸ்டீவன் ஸ்மித்து கடந்த 2 போட்டியாக பேசலை, இந்த மூணாவது டெஸ்ட் போட்டி 100 அடிச்சோடனே தலைவருக்கு தைரியம் வந்துச்சு. ஓகே பரவாயில்ல, ஆஸ்திரேலிய அணி நான் போலிங் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, பரவாயில்ல, இந்திய அணி கண்டிப்பாக ரிவெஞ்சு கொடுப்பாங்க நான் நினைக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவல் என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா first test match Washington Sundar ஆனார் ஸ்பின்னில், ரெண்டாவது அஸ்வின் ஆனார், மூணாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா ஆனார், நாலாவது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ரவீந்திர ஜடேஜா தான் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பேட்டிங் நல்லா இருங்க, போலிங் ஸ்பின்னிங் பெருசாக எதுவும் தேவையில்லை. அதனால் கண்டிப்பாக நம்ம ரவீந்திர ஜடேஜா நோக்கி தான் பிளேயிங் லெவலில் போவாங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு அதே பிளேயிங் லெவல் தாங்க, எதுவும் சேஞ்சஸ் இருக்காது நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், ஃபோர்த்து டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.